சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2235, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, பங்குனி திங்கள் 6ஆம் நாள், பொது ஆண்டு 2025 மார்ச் 20 வியாழக்கிழமை, 6ஆம் தேய்பிறை நள்ளிரவு 12:15 மணி வரை. அனுசம் விண்மீன் இரவு 9:30 மணி வரை. உலக சிட்டுக்குருவிகள் தினம். அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 1036வது திருக்குறள். உழவினார் கைமடங்கின் இல்லை விழைவதூம் விட்டேமென்பார்க்கு நிலை. பங்குனி திங்கள் கயல் வடிவ மீனவேடு திரு பரிதி நியமம். வெங்கடுங்காட்டகத்தாடல் வேணி விரிபுன் சடைதாழ திங்கள் திருமுடி மேல் விளங்கத் திசையார் வழிதேர்வார் சங்கொடு சாயல் எழில்கவர்ந்த சைவற்கிடம்போலும் பைங்கொடி முல்லை வடர்புற விற்பரிதின் நியமமே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. தோடார் மலர் தூய்த்தொடு தொண்டர்கள் சொல்லீர் சேடார் உளச்செயிலையோடுடனாகி ஈடாயிரும்பூளை இடங்கொண்ட ஈசன் காடார் கடுவேடுவன் ஆன கருத்தே. குலச்சிறை நாயனார், பூசலார் நாயனார், கேரண மருதாசல அடிகளார், வான்மீகர், நாதமுனிகள், உளுந்தூர் சங்கரலிங்க சுவாமிகள், காஞ்சி சந்திரசேகர சரஸ்வதி, திருவாதிரிப்புலியூர் முதல் ஞானியார், வரவை ஆதீன ஆதி குருமுதல்வர் மௌனசாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவிடைமருதூர், திருவொற்றியூர், நீடூர், திருப்புணவாசல் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய பனை வடிவ அனுசம் விண்மீன் ஏழாம் திருமுறை. காடில் ஆடிய கண்ணுதலானை காலனை கடிந்திட்ட பிரானை பாடி ஆடும் பரிசே புரிந்தானை பற்றினோடு சுற்றம் ஒழிப்பானை தேடி மாலயன் காண்பு அறியானை சித்தமும் தெளிவார்க்கு எளியானை கோடி தேவர்கள் கும்பிடும் நீடூர்குத்தனை பணியா விடலாமே.
சிவஞான போதம். செம்மலர் நொந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல். அவிரோத உந்தியார் 16. வேண்டாதுரத்தலே மெய்யுணர்வு என்பதொன்று ஈண்டு இடையூறு அதற்கு உந்தீவர எய்து மேலில்லை என்று உந்தீவர. பதிற்றுப்பத்தந்தாதி. தலைமை மாணவராம் குமாரதேவர் தாழ்சா சிதம்பர முனிவர் நிலைமையுணர்ந்து நின் சீடன் துணையாய் நிலவுக என அருளி கலைபல தேர்ந்தவர் நான்கு நூல்கள் கவின்மிகு உரையினை தலைவனின் அருளால் தேர்ந்து தாரணி போற்றவே தந்தார் என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.